ും അവ தம்புடைய மூல மூலடங்களிலும் கடைசி அத்தியாயத்தில் இப்பணியை செய்வதற்கு அடிக்கோடிய காரணங்கள் இதை படிப்பதற்கு தகுதியுடையவர்கள் உதவிய வேறு பல அம்சங்களையும் எடுத்துச் சொன்னார் இந்த அத்தியாயத்திலும் அதையே குறிப்பிடக் கொண்டு இதை எழுதுவதன் காரணம் ஸ்ரீ சாயி சத்சதத்தை எழுதுவதன் காரணம் முதலாம் அத்தியாயத்தில் கோதுமை மாவா அறிந்து அதை நிராம எல்லைகளை தூவிவிட்டது தடுத்து அழுதான சாய்பாபாவின் அற்புதத்தை கண்டோம் நான் சாய்பாபாவின் மற்றும் பல அற்புத நிலையங்களை பெரும் உள்ள கிளர்ச்சியுடன் கேட்டிருக்கிறேன் அக்கிளர்ச்சியை இவ்வளோ பணியாகி உண்மையும் பெரியதுமான வழியை காப்பிக்கிறது பணியை செய்ய திறமையும் உண்மையும் துணைவிமையும் தான் இப்பணியை செய்ய தகுந்தையுடவர் அல்ல என்று ஏமாற்றம் தெரிந்தார் எனக்கு நெருங்கிய நண்பனை வாழ்க்கையே தெரியாது அப்படியே எனது மனதையும் நான் தருவேன் இப்பாதிப்பெடி வேற என்றால் கூறதிக்காத ஒரு ஞானி வரலாக்குறையோ அல்லது பல்வேறு இனிய பாடல்களை சாய்பாபா மீது எழுதியிருக்கிறார் குஜராத்தில் அமிதாஸ் பவானி நேதா என்னும் ஷிரடியை சேர்ந்த ஒரு அடியவர் சாய்பாபாவின் சில நிகழ்ச்சிகளை பதிவித்துள்ளார் தக்ஷண திக்ஷா சொத்தானும் சாய்நாத் பிரபாவை சில பதிவுகள் செய்தனர் இவ்வாறு சாய்பாபாவை பற்றி பல நூலில் இருக்கும்போது இந்த சச்சரிதம் ஏன் எழுதப்பட வேண்டும் I need േരിക്ക സമർപ്പി ഇപ്പണിക്ക് നാടേ അനുമതി അടി സായി ബാബാവില്ല അടിയവരാണ് മാധവ് ബാബാവിടം എന്ന് அவர் எனது எண்ணத்திற்கு பாபாவிடம் பாராட்டார் இவர் நிகழ்ச்சிகள் அனுபவங்கள் ஆகியவற்றை தொகுத்து குறிப்பிடுத்து வைத்துக் கொள்ளட்டும் நான் இவருக்கு உதவி செய்வேன் அவர் ஒரு ஆகுவார் என்னுடைய வரலாற்றை நானே எழுதி என்னுடைய அறிவர்களை ஆவலை பூர்த்தி செய்ய வேண்டும் அவர் தம் அகங்காரத்தை அறிவி காணித்து என் பாதங்களில் சமர்ப்பித்து விடட்டும் வாழ்க்கையை இன்னும் செய்பவர்களுக்கு நான் மிகவும் உதவி புரிகிறேன் என்னுடைய வாழ்க்கை நிகழ்ச்சிகளை பற்றி என்ன

முடியாதது நிறைவேறியே பெறுகின்றோம் அத்தனை விஷயத்தில் பின்வருமாறு நடைபெற்றது பிராந்திய ஆபிஷன் நானசாஹிப் சாந்தோகர் பஸ்தீனுக்கு சுற்றுலா போய் கொண்டிருந்தார் தமிழிலிருந்து தாதலுக்கு வந்த பஸ்தீனுக்கு செல்லும் வண்டிக்காக காத்துக் கொண்டிருந்தார் இடையில் பாந்தாவுக்கு செல்லும் வண்டி ஒன்று வந்தது அதில் அவர் நேரில் அமர்ந்து பாந்தாவுக்கு வந்து என்னை கூப்பிட்டு அனுப்பினார் நான் சிறு விஜயத்தை எனது சிவி பயணத்தை பற்றி நானாவின் வாக்குவதற்கு தூக்கி அடித்துவதாகவும் இருந்தனர் திட்டமிட்டேன் என்னுடைய மண்ணோ போகும் வண்டியை பிடிக்க திட்டமிட்டு தாவருக்கு பயணிச்சு பெற்ற வண்டியை அமர்ந்து இருந்தேன் வசி புறப்பட இருக்கும்போது ஒரு முஸ்லீம் பெரியவர் விரைவாக எனது பெட்டிக்கு வந்தார் எனது மூட்டை முடிச்சதை பார்த்துவிட்டு போகும் என்று கேட்டார் நான் எனது திட்டத்தை கூறினேன் பின்னர் அவர் என்னை தாவரையில் இருக்காமல் போய் விடுத்ததற்கு நேராக போக முடியும் எனது மண்மாட்டே தாதையில் இருக்காது என்றும் அறிவுறுத்தினார் இ பத்துவம் நிகழ்த்தினார் என்றும் ஷிவியின் திட்டமிட்டபடி அடுத்த மலை போய் சேர்ந்தார் சேர்த்தினார் கேள் பல ஐயங்கள் என்னை பெற்று தாக்கி இருக்கக்கூடும் ஆயி அடுத்த நாள் காலையில் ஒரு பத்து மணி உள்ளாத விஷயத்தில் எனக்கு அங்கே பாஹிப் என்றால்

சாவகாசமாக பார்க்கலாம் என்று கூறினார் சாய்பாபாவின் பார்க்கவுடன் ஆசீர் புதிய வாழ்வையே எனக்கு அருளியத்தை வணங்கேன் என்னை விடாமல் தூண்டி சாய்பாபாவின் தரிசனத்துக்கு உதவி கொடுத்தவர்கள் But you did

என்ன கூறுகிறார் இவ்வார்த்தைகளை கேட்டு நான் மிகவும் ஆச்சரியப்படுகிறேன் நான் தங்கி இருந்ததும் விவாதம் நடந்ததும் ஆன சாதை வாதாவானது மசூதி என்று நல்ல தூரத்தில் இருக்கிறது சர்க்கம் what I'm போன்றவற்றை குறிக்கும் சாரி சாதி சச்சரைய சிறப்பான நூலின் ஆசிரியராக இருந்ததை காண்போம் குருவின் தேர்வை பற்றி பார்ப்போம் இப்போது பல வழிகள் உள்ளன இங்கிருந்தும் அதாவது ஷெடியில் இருந்தும் ஒரு வழி உள்ளது பாதை கடினமானது புலிகளும் ஓராய்களும் வழியில் உள்ள காலையில் உள்ளன நான் காக சாப்பிட போயிடுச்சு கேட்டேன் ஒரு வழி மணியை நான் அடைந்துச்சின்னா என்ன அது பாப்பா கூறினார் அப்போது கடினம் இருக்குது புலி ஓராய் பட வழிகள் குத்தனை வச்சுருந்து ஒரு நெகடி